அண்ணன் vijayakanth திரையுலகத்திற்கு ஒரு பெரிய இழப்பு, அரசியலுக்கு ஒரு இழப்பு, மனித குலத்திற்கே ஒரு பெரிய இழப்பு. ஏன்னா அப்படி ஒரு மனுஷனை நம்ம பார்க்க முடியாது. அப்படி ஒரு மனுஷன் இனிமேல் பிறக்கவும் முடியாது. ஏன் வந்து அரசியலுக்கு இழப்பு, சினிமாவுக்கு இழப்பு, திரையுலகத்துக்கு இழப்பு, மனித குலத்துக்கே இழப்புன்னு சொல்கிறேன்னா, ஒரு மனிதன் எப்படி வந்து கீழ்நிலையிலேருந்து வளர முடியுமோ வர முடியுமோ அப்படி உயரத்துக்கு வந்தும் கீழே தான் வளரும்போது எப்படிலாம் இருந்தோம் அதே போல் வளர்ந்த பிறகும் ஒரு மனுஷன் இருக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணம். உண்மையிலே ரொம்ப நான் மிகச்சிலரை தான் நான் பார்க்குறேன். அதில் ஒரு பெரிய அண்ணன், நமக்கெல்லாம் பெரிய அண்ணன் vijayakanth, ரொம்ப பெரிய இழப்பு. அதாவது நான் உண்மையிலே நான் வந்து மருத்துவமனையில் இருந்து ஓடியாரேன். ஏன்னா இப்போ இவருடைய இந்த கடைசி இந்த பயணத்தை நம்ம போய் ஒரு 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 சின்ன ஒரு இறுதி அஞ்சலி செலுத்திடணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் ஓடியாரேன். ஏன்னா இப்படி ஒரு மனுஷன் கிடைக்க மாட்டாருங்கிறது எல்லாரும் அவரை பற்றி எல்லாம் சொல்லிட்டாங்க. ஒரு மனுஷன் இப்படிலாம் உதவ முடியுமா அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா என்னென்னமோ, அதாவது தன்னால் இயன்ற எல்லா உதவிகளும் எல்லாருக்கும் செஞ்சுருக்கார். அவர் நம்மளை விட்டு போனதுங்கிறது, ஏன்னா கொஞ்சம் உடம்ப பார்த்துருக்கலாம், விட்டார். ரொம்ப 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 மனசு கஷ்டமாக இருக்குது. நக்கீரன் ஏன்னா எங்களோட ரொம்ப இணக்கமாக இருந்தவர், நக்கீரன் குடும்பத்துக்கு ரொம்ப இணக்கமாக இருந்தவர். எங்களுக்கு எவ்வளோ பெரிய துயர் இருந்தாலும் நமக்காக வந்து ஆதரவு குரல் கொடுக்குறவர் ஒரு நம்மளை விட்டு போயிட்டார். உண்மையிலே பெரிய இழப்பு. ஏன்னா இந்த இழப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா தேசத்துக்கே ஒரு இழப்பு தான். ஏன்னா இப்போ இருக்கிற தேசத்தில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் ஒரு மனுஷனுக்கு வந்து இவ்வளோ பெரிய இரங்கல் தெரிவிக்கிறாங்கன்னா ஒரு மனுஷன் சாதாரணமாலாம் பேர் எடுத்திருக்க முடியாது. அது அவன் வந்து சிறு பிள்ளையிலேருந்து அதை வளர்ந்ததுலேருந்து தான் வளர்ந்ததை திரும்பி பார்த்து எல்லாரையும் அந்த வழியில் அழைச்சி செல்கிற ஒரு பெரிய ஒரு நான் மகானை தான் பார்க்குறேன். அவருடைய குடும்பத்திற்கு நக்கீரனின் ஆறுதல்கள். vijayakanth அவர்களுக்கு வீர வணக்கம். நன்றி.
Nakkheeran TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.